ஒருத்தன் வந்து ரொம்ப படித்தவன்னு சொல்லி வந்திருக்கான். அந்த ஊரில் ஒரு மாடு மேய்க்கிறவனை தான் அதிகமாக சொல்லுவாங்க. ஏன்னா அவருக்கு தான் அறிவு அதிகம். நான்லாம் சின்ன வயசில் மாடு மேய்ச்சிருக்கேன். அது ஒன்றும் சாதாரண வேலை கிடையாதுங்க. இந்த மாட்டை புரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய விஷயம். அதில் எருமை மாட்டையும் பசு மாட்டையும் சேர்த்து மேய்க்கிறவங்களுக்கு ஒரு பிஹெச்டியே கொடுக்கலாம். ரெண்டினுடைய மன ஓட்டமே வேறு மாதிரி இருக்கும், அவங்க வேலையே வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த பொதுவாக இந்த அறிவாளிகளையும் மாடு மேய்க்கிறவனையும் மோத விடுவாங்க. அப்படி ஒருத்தன் கேட்டிருக்கான், உலகத்திலேயே சிறந்த மலர் எது, அழகான மலர் எதுன்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பையன், மாடு மேய்க்கிற பையன் சொன்னான்னா தாமரை அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏதோ அவன் சொல்லியிருக்கான். சரின்னு அப்படின்னா கரெக்டாக சொல்லிட்டானையா அப்படின்னு இந்த ஆள் ஒத்துக்கிட்டார் இந்த புலவர். அடுத்து என்ன கேட்டிருக்காப்புல, உலகத்திலேயே சிறந்த ஒளி எதுன்னு கேட்டிருக்காரு. அந்த பையன் சொல்லியிருக்கான் சூரிய ஒளி அப்படின்ட்டு இருக்கான். சரின்ட்டார். உலகத்திலேயே சிறந்த நீர் எதுன்னு கேட்டிருக்காப்புல, கங்கை அப்படின்ட்டு இருக்காப்புல. அப்புறம் நீ சொன்னது சரிதாயா, நீனு அறிவாளி தான் அந்த புலவர் ஒத்துக்கிட்டாரான். போகிறப்ப சொன்ன பதில் பூரா தப்புயா, உனக்கு அறிவில்லை அதனால தான் ஒத்துக்கிட்டேன்னாப்புலையா. உலகத்திலேயே சிறந்த மலர் தாமரை அல்ல அவன் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கான்னா, பார்ப்பதற்கு அழகாக மனம் வீசுகிற மலர் அல்ல அழகான மலர். எந்த மலர் மானம் காக்க பயன்படுகிறதோ அந்த வகையில் பருத்தி பூ தான் உலகத்திலேயே சிறந்த பூ, பயன்பாடு உள்ள பூ. எனவே பருத்தி தான் சிறந்த மலர் அப்படின்னாலாம். அடுத்து கேட்டானா, சரி விடு, ஒளி சூரிய ஒளின்னு சரியான பதில் தானே. உனக்கு கண் ஒளி இருந்தால் தானே அது சூரிய ஒளியா சந்திர ஒளியானே உனக்கே தெரியும். எனவே கண் ஒளி தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு கண் தானத்தை செய்கிறது எழுதி போட்டிருக்காங்க, இறந்த பிறகும் இன்னொரு விளக்கை ஏற்றுகிறது கண் தானம் அப்படின்னு. நம்ம செத்த பிறகும் கூட இந்த கண்ணின் வழியாக உலகத்தை பார்க்கலாம். எனவே சிறந்த ஒளி கண்ணொளி தான். அது இருந்தால் தான் உனக்கு எல்லா ஒளியும் பார்க்க முடியும். சரி, கடைசியாக கங்கை சொன்னியது கரெக்டு தானப்பா, அப்படி தானப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, எந்த நீர் தெரியுமா உலகத்திலேயே தூய்மையானது, பவித்திரமானது, புனிதமானது? அடுத்தவனுடைய துன்பத்தை பார்த்து எவனொருவன் கண்ணீர் வடிக்கிறானோ அந்த கண்ணீர் தான் உலகத்திலேயே புனிதமானது. இதைத்தான் நம்ம வள்ளல் பெருமான் சொன்னார், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்.